கோவிந்தா கோவிந்தா.
யார் பாதி ஆம்பா கோவிந்தா கோவிந்தான்னு சொன்ன கோயிந்தா கோயிந்தான்னு
கோவிந்தா கோவிந்தா
கோயிந்தா இல்லப்பா, கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தாவா? நான் கோவிந்தா கோவிந்தா
அப்படி சொல்ல, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிடுவான். ஆமா, நீ யார் எங்க போய்? நீ யார் நீ?
நான் யார் தெரிந்தா? நான் ரொம்ப தொல்லுந்து வரேன்.
எவ்வளோ ரொம்ப தொல்லை, எவ்வளோ தொல்லுந்து வர?
நான் எங்க ஊர் என்ன ஊர் தெரியுமா?
என்ன ஊரு?
தி(தொ)ண்டிவனம். தி(தொ)ண்டிவனம்.
ஓ, தி(தொ)ண்டிவனம் இல்ல அண்ணாத்தா, திண்டிவனம். திண்டிவனம்.
அங்கிருந்து நடபாதியா வரேன்.
அங்கிருந்து நடபாதே வர.
ஆமா. எங்க யாரை பார்க்கணுன்னு?
யார் பார்க்கணும்?
திருத்தணியில் இருக்கிறாரு எருமாடு.
ஏம்பா திருத்தணியில் கிடையாது எருமாடு. பெருமாளுப்பா, திருத்தணியில் முழுகுது. திருப்பதி தான் பெருமாள் கிடையாது.
திருத்தணிலே யாருக்கு?
முருகன் கிடையாது.
திருப்பதியிலே பெருமாள் இருக்கிறாரு.
பெருமாள் கிடையாது. ஆமா.
அவர் பார்த்து பிரார்த்தனை.
என்ன பிரார்த்தனை?
எனக்கு பசங்க இருக்குது.
உனக்கு பசங்க இருக்குது.
என் பொண்டாட்டிக்கு பசங்க இல்லை.
ஓ அண்ணாத்தே, எல்லாம் ஒண்ணுதானா?
அது எப்படி ஒன்னா போடும்?
என்ன என்ன உனக்கு பசங்க தான்.
அது எப்படி ஒன்னா போடும்?
ஏன் என்ன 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 ஏன் சந்தேகம்?
எனக்கு பசங்க இருக்குது.
ஆ ஏன் அண்ணாத்தே எல்லாம் ஒண்ணுதான்.
என் பொண்டாட்டிக்கு
உனக்கு உன் பொண்டாட்டிக்கு பசங்க மாதிரி உங்க பத்து பசங்க உனக்கு தானே பசங்க.
பிரார்த்தனை பிரார்த்தனை உடனே பகவான் அருளினால் அருமையாக ரெண்டு ஆண் குழந்தை.
உடனே அருமையா ரெண்டு ஆண் குழந்தை உன்னை போல.
என்ன போல. ஆமா.
இல்ல எது வீட்டுக்காரன் போல ஏகும்.
டேய்
உன்ன மாதிரி தான் இருக்கும்.
என்ன போலடா?
ஆ, உன்னை போல சொல்லு.
ரெண்டு ஆண் குழந்தை.
ஆண் குழந்தை.
என் சம்சாரம் போல ஒரு பெண் குழந்தை.
ஆ ஓஹோ அப்படியா? உன் சசாவா பெண் குழந்தை.
பெண் குழந்தை.
ஆ 3 பேர் குழந்தை போச்சு.
மூன்று குழந்தை பிறந்து போச்சு. ஆனா உடனே உயிர் கொடுத்த தெய்வத்துக்கு மயிறு கொடுக்கணும்.
ஆனா உடனே ஆ ஓ காணிக்கை காணிக்கை செலுத்துறேன்னு சொல்லு. முடி காணிக்கை, முடி காணிக்கை செய்யணும்.
முடிக்காணிக்க செய்யணும்.
ஆ ஆ
அதோட இல்ல, ரெண்டு தேங்காய் உடைக்கணும்னு பிரார்த்தனை.
ரெண்டு தேங்காய் உடைஞ்சு பிரார்த்தனை.
ரெட்டை தேங்காய்.
ரெட்டை தேங்காய்.
ஆமா.
ஆ ஆ பஸ் ஏறி இருக்குன்னு என்ன செய்த?
உடைக்கணும்னு சொல்லிட்டு பஸ் ஏறி கிடுகின்னு என்ன செய்த? காஞ்சிபுரம் வந்து இறங்கினேன்.
காஞ்சிபுரம் வந்து இறங்கினேன்.
ரெண்டு தேங்காய் உடைக்கணும்னு பிரார்த்தனை.
பிரார்த்தனை.
வந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி தேங்காய் மண்டிக்கு போனேன்.
பஸ் ஸ்டாண்ட்ல தேங்காய் மண்டிக்கு போயிட்டு என்ன பண்ண?
தேங்காய் மண்டிக்கு போயிட்டு என்ன பண்ண? ஐயா ஒரு தேங்காய் எவ்வளோன்னு கேட்டேன்.
ஐயா போய் தேங்காய் எவ்வளோ நீ கேட்ட?
அவர் என்ன நினைச்சாரு?
என்ன நினைச்சாரு?
இவரு 100 கணக்கில் வாங்க போறாரு வந்து 1000 தேங்காய் 100 தேங்காய் வாங்க போறாரு வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொன்னான்?
ஆ ஆ 1000 தேங்காய் 100 தேங்காய் ஆ அப்படியே நினச்சிக்கிறாங்க. என்ன சொன்னான்?
ஒரு தேங்காய் 25 ரூபான்னா.
ஆ 25 வேண்டாம் போய் தேங்காய்.
ஆமா.
ஆ 50 ரூபா.
ரெண்டு தேங்காய் அப்படியே ஒரு தேங்காய் 25, ரெண்டு தேங்காய் பார்த்தேன்.
ஆ ஆ 50 ரூபா. பார்த்து விலை ஓவராகுது சொல்லிட்டு வந்து பஸ் ஏறி
விலை ஓவராகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ் ஏறி நேரா வேலூருக்கு போனேன்.
வேலூருக்கு. வேலூருக்கு நேரத்துக்கு தேங்காய் ஏன் இங்கே வாங்கல, விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லி வேலூருக்கு கிளம்பிட்டேன்.
தேங்காய் வாங்க. விலை இதுதான் அதிகமாக இருக்குதுடா. வேலூருக்கு போனேன்.
வேலூருக்கு போயிட்டு போய் ஐயா
வேலூருக்கு போயிட்டு தேங்காய் மாட்டியில் போய் ஐயா ஒரு தேங்காய் என்ன விலைன்னா?
போய் தேங்காய் என்ன வேணும்னு அங்கே போய் கேட்குறேன்.
ஒரு தேங்காய் 30 ரூபான்னா.
போய் தேங்காய் 30 ரூபா.
ரெண்டு தேங்காய் 60 ரூபா.
60 ரூபா. ஆ ஓ அண்ணாத்து, நீ அதுக்கு மேலே இங்கே வேலூருக்கு போகிறதுக்கு எனக்கு காஞ்சிபுரத்திலே வந்து வாங்கிட்டா 10 ரூபாய் கம்மியாக இருந்துருக்குமே.
என்னடா இது காஞ்சியத்திலே வாங்கிருக்கலாம் பாத்து. அங்க ஒருத்தன் சொன்னாடா சளி சாருங்கண்ணா.
சளிசாகின்னு சொன்னான்.
சரின்னு சொல்லிட்டு சுத்தி வளைச்சு பார்த்தேன், விலை ஓவர் ஆகுதுன்னு அங்கேருந்து பஸ் ஏறி நேராக செய்யாருக்கு வந்தேன்.
ஆ பார்த்து ஆ ஆ செய்யாது, நல்ல அறிவுள்ள ஆள் தான் நீ. ஆ சொல்லு.
செய்யாருக்கு வந்து தேங்காய் மண்டிக்கு போய் ஐயா ஒரு தேங்காய் என்ன விலைன்னா கேட்டதுக்கு ஒரு தேங்காய் 35 ரூபான்னா,
வந்து ஆ ஆ நீ கேட்ட. ஆ ஐயோ பார்த்து அங்கே அதிகமாகுது, இது கூட அங்கே அதிகமாகுது.
ரெண்டு தேங்காய் 70 ரூபாய்.
ரெண்டு தேங்காய் 70 ரூபாய். ஆ ஏன் பார்த்து என்னன்னு சொன்னாரு?
இது வார்த்தை இல்லை அப்படின்னு சுற்றி வளைச்சு பார்த்தேன். அங்கே ஒரு பெரியவர் சொன்னார், குழந்தை எடக்கு நாடுக்குது, எடக்கு நாடு கடப்பாக்கம், அங்கே சல்லிசாகுது தேங்காய், தேங்காய் தோப்பு நிறைய இருக்குதுன்னாரு அப்படின்னாரு.
குழந்தா எனக்கு நாடு கடப்பாக்கம் சளிசாகுது தேங்காய், தேங்காய் தோப்பு நதிக்குதுன்னு சொன்னாரு. ஆ கேட்டீங்கண்ணா.
அவர் பேச்சு கேட்டுக்கிட்டு நேராக பஸ் ஏறி எடக்கு நாடு போனேன்.
ஆ அதுக்கு பஸ்ஸு போல பஸ்ஸுக்கு துட்டுலாம் கொடுக்க சும்மா போய்யா?
பஸ் சார்ஜ் ஏன்டா நான் வாங்குறேன்?
ஆ ஏன் உங்களுக்கு பஸ்ஸுக்காக ஏற்ற மாட்டாங்க, பஸ் சார்ஜ் இல்லைண்ணா.
கொய்ப்பா திமுறா. டேய் பஸ்கார ஏறி உக்காந்துருப்பேன், கண்ட்ராக்ட் வந்து டிக்கெட்டு டிக்கெட்டுன்னு கேட்பார்.
ஓ ஆ ஆ ஆ கேட்பாரு.
கேட்ட உடனே நான் என்ன சொல்லுவேன், பின்னால் இருந்தேன்னா முன்ன வாங்குறாங்கன்னுவேன்.
ஆ என்ன சொல்லுவா? ஆ ஓஹோ அப்படியா? பின்னாடி ஏன்னா முன்ன வாங்க, ஆ பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிடுவ.
முன்ன வாங்குறாங்க, முன்ன யாருன்னா பின்னாடி வாங்குறாங்கன்னுவேன். எப்படி?